வெறித்தனம் வெறித்தனம் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் கேரளால உள்ள விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப வெறித்தனமா செயல்பட்டு அவரோட காரையே சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்கங்க. சோ இந்த ஒரு போட்டோஸ் தான் சோசியல் மீடியால வந்து ஷேர் ஆகி எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நடிகர் விஜய் அவர்களுக்கு தமிழகத்துல எவ்வளவு ரசிகர்கள் வந்து இருக்காங்களோ அதே மாதிரி கேரளாலே வந்து நிறைய ரசிகர்கள் வந்து இவருக்கு வந்து இருக்காங்க. இதனாலதான் தமிழ்நாட்டுல அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி ஒரு பஸ் இருக்கோ அதே மாதிரி கேரளாலே வந்து இருக்கும். நடிகர் விஜய் அவர்கள் வந்து கேரளாவுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு போல, கிட்டத்தட்ட காவலன் படம் ஷூட்டிங் அப்ப போனது. அதுக்கப்புறம் இப்ப கோட் படப்பிடிப்புக்காண்டி நடிகர் விஜய் அவர்கள் வந்து கேரளாவுக்கு வந்து போயிருக்காருங்க. இவர் வந்து கேரளாவுக்கு வராருன்னு தெரிஞ்சவொடனே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே விமான நிலையத்திலே வந்து சூழ்ந்துட்டாங்க. அந்த அளவுக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னே நடிகர் விஜய் அவர்களும் என்ன வந்து பண்ணிருக்காருன்னா, அவரோட ரசிகர்களுக்கு வந்து வணக்கம்லாம் வந்து சொல்லி கார் மேல நின்று அவரும் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்திருக்காரு. சோ என்னதான் இந்த அளவுக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்தவுடனே எவ்வளவுதான் வரவேற்பு வந்து கொடுத்தாலும் அந்த சமயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்தவுடனே அவ்வளவு கூட்டம் வந்து அலமோத வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நடிகர் விஜய் அவர்களை வந்து பாக்குறதுக்கு ஒட்டுமொத்த மக்கள் வந்து திரண்டனால என்ன வந்து ஆயிடுச்சுன்னா அவரோட காரே பயங்கரமா வந்து சேதாரம் ஆயிடுச்சுங்க. காரோட கண்ணாடி உடஞ்சதுல இருந்து எல்லாம் அந்த அளவுக்கு வந்து கார் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் தான். திடுதிப்புன்னு நடிகர் விஜய் அவர்கள் அங்க வந்தவொடனே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து சூழ்ந்துட்டாங்க. சோ இதனால அந்த கார் வந்து எப்படி இருந்த கார் வந்து பயங்கரமா டேமேஜ் ஆயிடுச்சு. சோ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது என்னையா இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்க, இவ்வளவு எக்ஸ்பென்சிவான காரை போய் ஒரு நிமிஷத்துல இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்களை பார்த்து கேட்க தான் நமக்கு வந்து தோணுது. அந்த அளவுக்கு வந்து காரை வந்து நொறுக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் வந்து விமான நிலையத்திலிருந்து கார்ல வந்து அவரோட ஹோட்டலுக்கு போகும்போது அவர் காருக்கு பின்னாடியே நிறைய வண்டிகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அவரோட ரசிகர்கள் எல்லாருமே பைக்ல வந்து வீடியோ எடுத்துட்டே பின்னாடி வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த மாதிரி வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து கார்ல உட்காந்துக்கிட்டே என்ன வந்து பண்ணிருப்பாருன்னா, அவரோட ரசிகர் ஒருத்தர் வந்து வண்டியை வந்து ஓட்டிட்டு இருப்பாரு. சோ அந்த மாதிரி ஓட்டும் போது நடிகர் விஜய் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன்லேயே வந்து சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி அவர் பண்ண ஆக்ஷன் வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு விஜய் ஃபேன்ஸ் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா விஜய் அவர்கள் வந்து அவரோட ரசிகர்கள் மேல எந்த அளவுக்கு அக்கறையோட இருக்காங்கன்னு பாருங்க, வேற எந்த நடிகராவது இப்படி வந்து இருப்பாங்களா, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சொல்றாரு, உண்மையிலே விஜய் வந்து நல்ல மனுஷன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே விஜய் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு வரவேற்பு கொடுக்கறதெல்லாம் வந்து சரி, இதுல கொஞ்சமாவது வந்து பார்த்து வந்து பண்ணணுங்க. ஏன்னா அங்க காருக்கு டேமேஜ் ஆனதுக்கு பதிலு வேற யாருக்காச்சும் வந்து ஏதாவது ஒரு சேதாரம் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா கஷ்டம் தானே. அதனால இந்த மாதிரி நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து கேரளால இவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல அவர் அங்க போகும்போது விஜய் ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி அங்க ஒரு மண்டபத்துல ஒரு மீட்டப் மாதிரி வச்சோ, ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி ஏதாவது மேடை போட்டு பேசுற மாதிரியோ இந்த மாதிரி பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி அவர் திடுதிப்புன்னு போகும்போது மக்கள் ஒரே சமயத்துல வந்து எல்லாரும் சூழ்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் வந்து கிரியேட் பண்ணும். விஜய்க்கு பாருங்க கேரளால எந்த அளவுக்கு வந்து செல்வாக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.